சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 20 புதன்கிழமை 5ஆம் தேய்பிறை இரவு 10 மணி வரை, புனர்பூசம் விண்மீன் இரவு 8 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 925வது திருக்குறள். கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளநங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் மொழியாடும் புரி கடவுள்களை கண்ணே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையானுயர் ஞானங்கள் கற்றவன் கையவர் புறமோர் அம்பாள் செற்றவன் திரு வெண்காடு அடை நெஞ்சே. நம்பியாண்டார் நம்பி, கச்சியப்ப முனிவர், முதலியாண்டான், ராமர்பிரான், சுப்பஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருஆலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழை வடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. ஏனவெண் கொம்போடும் எழில்திகழ் மத்தமும் இள அரவும் கூணல் வெண்பிறை தவள் சடையினர் கொல்பொழித்தோளுடையார் ஆணின்னல் ஐந்து உகந்து ஆடுவர் பாடுவர் அருமறைகள் தேனில் வண்டமர் பொழில் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதியின் மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் 35.
அடுத்து இச்சீவன் தன்மையோர்ந்து அன்றி அரியொனாப்பரனே ஞானம் கெடுத்தலால் சீவன் தனையும் ஓர்ந்து ஒருவர் கிட்டொனா நனவினில் சுளுத்தி உடைத்து மற்று எவனுக்கு அவன் அஞ்ஞானம் உடைக்கும் உட்கரணவாதைகள் துடைத்திடின் பவமெனப்படு நனவில் சுளுத்தியும் எழிவந்து தோன்றும். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தாயே ஆகி தவநெறி தந்தாய் நாயேன் புண்புல நாட்டத்தின் நீங்கி தூயனல் வாழ்வு தொடங்கிட அருள்வாய் வாய்மலர் சதகநூல் வழி நடந்திடவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.